இந்த கோலா கம்மி கோலா பென் சீட்ஸ் அது மார்டினிஸ் ஒரு பெரிய பாட்ல உள்ளது. அது ரொம்ப வேடிக்கையாக குலுக்குகிறது. ஜில் ஒரு நடுத்தர பாட்ல பெற்றார். சாதாரணம்.
அது குளிர்ச்சியாக இருக்கு. சரி, ஸ்டேசியோட தொடங்கலாம். நிச்சயமாக அதை முயற்சிப்போம்.
ஓ, இது மிகவும் வேடிக்கையாக நீள்கிறது. மேலும் இது மிகவும் சுவையாக இருக்கிறது. ம்ம், காத்திரு, என்ன நடந்தது? ஓ இல்ல,
என் கோலா கிட்டத்தட்ட விழுந்துட்டது. நீ என்ன பண்ற ஸ்டேசி? கவனமாக இரு.
மன்னிக்கவும், நான் அப்படி செய்ய நினைக்கவில்லை. ஹும், ருசியாக இருக்கிறது. காத்திரு, காத்திரு, காத்திரு. இப்போது என் முறை. எனக்கு நடுவில் உள்ள ஒன்று இருக்கிறது. அதை முயற்சிப்போம்.
ம், கோகா கோலா ஜெல்லி. இதைவிட சுவையானது என்ன இருக்க முடியும்? அருமை! நான் எல்லாவற்றையும் சாப்பிட விரும்புகிறேன்.
ஆப்ஸ், நான் அதை மென்று சாப்பிடவில்லை. இப்போது நானும் ஒரு பாட்டிலாக குலுக்குகிறேன். ஆ, நிறுத்து. நன்றி மார்டின்.
இப்போ இறுதியாக எனக்கு ரொம்ப பசிக்குது. இந்த சோஸ் வைப்போம். இது ரொம்ப சுவையா தெரியுது. ஆம், இது நம்ப முடியாத அளவுக்கு சுவையாக உள்ளது. இதுவரை நான் இது போன்ற நல்லதை சாப்பிட்டதில்ல.
நான் அவசரப்பட விரும்பவில்லை, ஆனால் அதில் என்ன நடக்கிறது? அது குலுக்குவதை நிறுத்த முடியாது. ஐயோ, ஓ ஓ.
அடடா, இது கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆஹா, யாராவது உதவுங்கள்.
ஓ பெண்களே, கவனமாக இருங்கள். அது உங்கள் தலைக்கு அடிக்கப் போகிறது. ஓ, நீங்கள் அதை நிறுத்த முடிந்தது. இப்போது நீங்கள் அதை சாப்பிடலாம். மார்டின், வாருங்கள். நீங்கள் பெண்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள் உங்களுக்கு உதவினர். ஆம் ஹோம், இது எல்லாம் எனக்காக. நியாயமற்றது. சரி, அவனை ஏமாற்றுவோம். பாருங்கள், உம், நாங்களும் வலிமையானவர்கள் மற்றும் மிகவும் சுவையானவர்கள். நீங்கள் அனைவரும் உங்களுக்காக ஒரு துண்டை பிடிக்க முடிவு செய்த பிறகு நீங்கள் எதுவும் செய்ய முடியாது. அது மார்ட்டினை கொஞ்சம் வருத்தப்படுத்தியது. மெல்லுவது அவசியம். ஆனா பாருங்க, ஸ்டேசி உங்களோட பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறார். சரிதானே ஸ்டேசி?
ஆ, ஆம், அருமை. ஓ, இறுதியாக.
வாவ், என்ன ஒரு குழந்தை! ஓ ஓ வாவ். சரி, எனக்கு இங்கே ஒரு பெரிய அளவு கிடைத்துள்ளது. வாவ் வாவ், என்ன ஒரு பெரியது! சூப்பர். ம், ட்ரேசி, உனக்கு அதிர்ஷ்டம் இல்லை போல.
ஓ, நீங்கள் அனைவரும் என்ன ஒரு சுவாரஸ்யமான ஒன்று. கவர் எடுக்கலாம். முயற்சிக்க நேரம்.
ம், வாவ்.
அருமையாக இருக்கிறது. ஓ, இருங்கள், உள்ளே என்ன இருக்கிறது? இன்னொரு சிறிய ஒன்று இருக்கிறது. ஆனால் இது மயிர் கொண்டது. அதை பாருங்கள். ஓ, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய்.
ஆஹா, இதோ உங்களுடைய வீடு. இது அற்புதமாக இல்லையா? உங்களுக்கு பிடிக்கிறதா? அருமை. வாவ், ஆ ஹூ, என்ன ஒரு அழகுத்தனம். வாவ், ஓ, இது நகைச்சுவையாக இருக்கிறது.
இப்போது என் முறை. கவரை அகற்றுவோம். ஓ, எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
வாவ். ஓ, என்ன? என்னுடைய உள்ளே இன்னொரு லூலு இருக்கிறதா? அதை உடைக்கட்டும். ஏ ஏ ஓ, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய்.
எல்லா சாக்லேட்டையும் வெளியே எடுக்கிறேன். இது தயாராக உள்ளது.
சில சாக்லேட் துண்டுகளை பிளாஸ்டர்களால் எடுக்க வேண்டும். அப்படித்தான். ஓ, நீ எவ்வளவு அழகா இருக்க. இப்போ அதை என் பையில வைக்கலாம். வாவ், சரி. வாவ், ரோம் கிளாக் இருக்குது. சரி, உனக்கு சாக்லேட் வேணுமா? ம், இது ருசியாக இருக்கிறது. ஜெனிபர், இது உன் முறை. சரி, ஆம், இங்கே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம்.
ரேப்பரை எடுக்கிறேன். வாவ், சுவையாக இருக்கிறது. வாவ், இத பாருங்கள். இது மிகவும் பெரியதாக இருக்கிறது.
மிக இனிமையானது.
நான் நினைக்கிறேன் இதற்கு ஒரு படுக்கை கொடுக்க வேண்டும். பாம் பாம் பாம். என்ன உள்ளே இருக்கிறது என்று பார்ப்போம். வாவ், ஓ வாவ் வாவ். பெண்களே பாருங்கள். வாவ், என்ன ஒரு அழகி.
ஓ, நீ அதை அணைத்துக் கொள்ளவே விரும்புகிறாய். அடடா, ஐயோ, அவன் என்னை கடித்தான்.
நீங்க ஒடியாக இருக்கீங்களா?
அவன் என் லூலுவை சாப்பிட்டான்.
ஓ, ஆனால் என்னை சாப்பிடாதீர்கள். தயவு செய்து ஓடுங்கள் பெண்களே, ஓடுங்கள்.
ஆஹா, ஓ இல்லை.
ஆனால் மூடி எல்லாவற்றிலும் அதிர்ஷ்டசாலி. அவன்கிட்ட ஒரு பெரிய பாட்டில் இருக்கிறது. ஓ ஓ ஆம், வாவ். ஜஸ்டினுடன் தொடங்கலாம்.
சரி, இதை பரிசோதிப்போம். ஜெல்லிய பிழியுங்கள். ஓ, ருசியானது. உம், மிகவும் சுவையாக இருக்கிறது. கொஞ்சம் கூட முயற்சி செய். எனக்கு பிடிக்கும். ஆனால் அது முடிந்து விட்டது. ஆ, மெலிசா, கொஞ்சம் பகிர்ந்து கொடுக்க முடியுமா? ஹே, இல்லை ஜஸ்டின், நான் என் ஜெல்லியை எனக்காகவே சாப்பிடுவேன்.
அதை ருசித்து பார்ப்போம். வாவ்.
ம், இது ருசியாக இருக்கிறது. இது முற்றிலும் அற்புதமாக இருக்கிறது. எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. சாப்பிட சாப்ஸ்டிக்ஸ் பயன்படுத்துவோம்.
அடடா, அது இன்னும் வசதியாக இருக்கிறது.
நான் சாப்பிட சாப்பிடக்கூடிய குச்சிகளால் சாப்பிட முடியும். அழுக்காகும் கவலை இல்லை. இது அருமை.
ம்ம்.
யம் யம். காத்திரு, இது கடைசி துண்டா? ஓ இல்ல, எனக்கு போதுமான அளவு கிடைக்கல. ஆனா வூடிக்கு பெரிய பாட்டில் இருக்கு. ஓ, இது எனக்கே மட்டும், நான் பகிர்ந்து கொடுக்க மாட்டேன். முயற்சிப்போம். ருசியா இருக்கு. அதை பிழிந்து எடுக்கிறேன். வாருங்க.
ஓ, என்ன ஒரு சக்தி வாய்ந்த பாட்டில்! ஜெல்லிய பிழிஞ்சு எடுக்க முடியாதா? ஓ, சரி, ஓ தரில் யந்திரத்தை இயக்குவோம்.
சொன்ன போறேன். இவ்வாறு நான் பாட்டிலில் குழாய்களை நுழைத்து முயற்சிக்கலாம். ஓ மெலிசா, உன்னிடமிருந்து ஒரு பாட்டில் கடன் வாங்குகிறேன். இப்போது ஜெல்லியை எளிதாக முயற்சிக்கலாம். பல குழாய்களில் இருந்து அதை பாருங்கள். எம் எம். ஓ, நாங்களும் கொஞ்சம் வேண்டும், தயவு செய்து. சரி நண்பர்களே, அதை எடுத்துக் கொள்ளுங்கள். ஜெல்லியை சாப்பிட புதிய வழியை நான் கண்டுபிடித்தேன்.
ஜெல்லியுடன் மார்ஷ்மெல்லோ ஸ்கியூவர்களை தெளித்து இதோ உங்களுக்காக உங்கள் உணவை அனுபவிக்கவும்.
ஐப்ரைஸ் உங்களுடைய மால்டீசர்கள் இருக்கின்றன. ஸ்டேசி மிக பெரிய அளவு எடுத்துள்ளார், மிகவும் அதிகம். அவர் பகிர விரும்பவில்லை நண்பர்களே. மார்டினுக்கு நடுத்தர அளவிலான மால்டீசர் வாளி இருக்கிறது. ஜில் சிறிய வாளி வைத்துள்ளார்.
ஒரு சிறியது. மார்டின், நீ முடியாது. இது எல்லாம் எனக்கே. எனக்கு ஏற்கனவே மிகவும் குறைவாகவே இருக்கிறது. நான் இதை சில வினாடிகளில் சாப்பிடுவேன். மார்டின், நீ என்னோட பகிர்ந்து கொள்வாயா?
இல்ல, நீ என்னோட பகிரவில்லை. நான் உனக்கு ஏன் அதே செய்வேன்? நான் அதை உன் உதவியின்றி எல்லாம் எனக்கே சாப்பிடுவேன்.
ஆம், சாக்லேட் காண்டி குளிர். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துட்டு. மால்டீசர்ஸில் பால் ஊத்துங்க. இப்போ எனக்கு ஒரு சீரியல் உணவு கிடைச்சிட்டுச்சு. ருசியாக இருக்கிறது. மீதியை நேராக என் வாயில் போட விரும்புகிறேன்.
ஆமாம், எனக்கு இது பிடிக்கும். ஆனால் ஸ்டேசி, நாம கொஞ்சம் திருடலாமா?
இல்ல, அதை பற்றி கனவிலும் நினைக்காதே மார்டின்.
வாவ், நான் இதையெல்லாம் எனக்கே சாப்பிடுவேன். உன் உதவி இங்க எனக்கு தேவையில்லை. ஓ, ஆனா இது விழுந்துடும். எல்லாம் விழுந்துடாமல் நான் எங்கு தொடங்கலாம்? ஓ இல்ல, நான் இதை விரைவாக செய்வேன். ஆ, ஓ இல்ல, நான் இதையெல்லாம் களைஞ்சிட்டேன்.
ஸ்டேசி, ஜில், ஃபார்ஸ், மார்டின் எல்லா மால்டீசர்களையும் சாப்பிடுவதற்கு முன் சாப்பிட ஆரம்பி. ஓ, அவர்கள் ஏற்கனவே மேசையின் பெரும் பகுதியை சாப்பிட்டு விட்டார்கள். மேலும் அவர்கள் உன் கிண்ணத்தையும் எடுத்துக்கொள்ளப் போகிறார்கள். இந்த முறை நீங்கள் கிட்கேட் சுவையுடன் சாக்லேட் நூடுல்ஸ் பெற்றுள்ளீர்கள். இதை நீங்கள் முன்பு ஒருபோதும் சாப்பிடவில்லை. ஸ்டேசியிடம் பெரிய பேக்கெட் நூடுல்ஸ் உள்ளது. மார்டினிடம் நடுத்தர அளவிலானது உள்ளது. ஜில்லிடம் மீண்டும் சிறிய ஒன்று உள்ளது. இதை முயற்சிப்போம். ஜில், வா, தொடங்கு. நிச்சயமாக இதை முயற்சிப்போம்.
ம், இது அற்புதமாக இருக்கிறது. இதுவரை இவ்வளவு சுவையாக எதையும் சாப்பிட்டதில்லை. ஓ, இது மிகவும் குறைவாக இருப்பது வருத்தமாக இருக்கிறது.
நான் இது குச்சிகளை கொண்டு சாப்பிட போகிறேன். இது பசிக்கலாம். ஹூம், இது வேலை செய்யலை.
இது இவ்வளவு கடினமாக இருக்கும் என்று நினைக்கவில்லை. என்னை சிரிக்காத. ஓ, நான் என்ன செய்ய வேண்டும்? நான் அறிவேன். சாப்ஸ்டிக்ல நியூடில்ஸை இப்படி சுற்றி விடுவேன்.
இப்போது எனக்கு ஒரு பெரிய சாக்லேட் நூட்பால் இருக்கிறது. அதுதான் எனக்கு தேவை. அதை அப்படியே நக்கி சாப்பிடுவது எளிது.
மார்டின், அது ஒரு நகைச்சுவையான யோசனை. கவனமாக இரு. ஜில் கொஞ்சம் விரும்புகிறாள்.
ம், இந்த வாளி உங்கள் தலையில் நன்றாக பொருந்தும் என்று நினைக்கிறேன்.
வேடிக்கையாக இல்லை.
ஆனால் இது ருசியாக இருக்கிறது. இதை முயற்சிப்போம். மிகவும் சுவையாகவும் இனிப்பாகவும் இருக்கிறது.
ஆம், நீங்கள் சுவையாக சாப்பிடுகிறீர்கள். ஆனால் இப்போது நீங்கள் முழுவதும் சாக்லேட்டில் மூழ்கி இருக்கிறீர்கள்.
என்ன?
மார்டின், நீ முழுவதும் சாக்லேட்டில் மூடப்பட்டிருக்கிறாய்.
அப்படியா? சரி, நான் அதை தொடச்சு விடுகிறேன். இப்போது எப்படி? சரியா?
சரி, கிட்டத்தட்ட. The answer. ஆமா, the சுவையா சிரிச்சு சுவையா நீங்க போய் என்ன பொறாமைப்படுறீங்களா? ஹா ஹா. சரி, நான் இதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. நான் இதையெல்லாம் எனக்காகவே சாப்பிடுவேன்.
மிகவும் சுவையாக இருக்கிறது. ஏன் நான் நிறுத்த முடியவில்லை? ஸ்டேசிக்கு ஒரு பாடம் கற்பிக்க எப்படி என்று எனக்கு தெரியும்.
ஆமா, நானும். ஜில், அவளது நூடுல்ஸை ஹேர் ட்ரையர்களால் உருக்குவோம். அப்புறம் அவள் என்ன செய்கிறாள் என்று பார்ப்போம்.
ஜில், நீ இதை செய்கிறாயா இல்லையா? ஓ, மன்னிக்கவும், நான் கொஞ்சம் கவனம் சிதறிவிட்டேன். ஆம், ஸ்டேசிக்கு ஒரு பாடம் கற்பிப்போம்.
சரி, இது வேடிக்கையாக இருக்கும். ஸ்டேசி தனது நூடுல்ஸ் திரவ சாக்லேட்டாக மாறியதை உணரும்போது அவளது எதிர்வினையை பார்க்க நான் காத்திருக்க முடியவில்லை. சரி, அவள் அதிர்ச்சியடைவாள். நீ என்ன செய்தாய்? காத்திரு, எனக்கு ஒரு யோசனை வந்தது.
வாளியை திருப்பி சாக்லேட் எல்லாம் உங்கள் மேல் ஊற்றி விடுகிறேன். ஓப்ஸ், தவறுதலாக செய்துவிட்டேன். ஆனால் இல்ல, நன்றாகவே செய்தேன்.
அது இன்னும் சாக்லேட் தான். அதனால் நாம அதை சாப்பிடலாம்.
இப்போது அனைவரும் சாக்லேட்டையும் இந்த ஆடம்பரமான வாழ்க்கையையும் ருசிக்கலாம்.
இது மிகவும் மிகவும் சிறிய பாட்டில். ஹோம், நன்றாக. எனக்கு நடுத்தர அளவிலான பாட்டில் கிடைத்தது. குழு, ஓஹா, இது எல்லாம் எனக்கு ம்ம், சுவையாக இருக்கிறது. கைகள் வைக்காதீர்கள் பெண்களே. தொடங்குவோம். சரி, இதை முயற்சிப்போம். பிழிந்து வெளியேற்றுகிறேன்.
அது ருசியாக இருக்கிறது.
அருமையானது. இது மிகவும் சிறிய அளவு என்பதுதான் துரதிர்ஷ்டவசம். ஓ, சரி, நான் முடித்து விட்டேன். இது உன் முறை ஸ்ட்ரேசி. சரி சரி, அதை பிழிஞ்சு எடு. வா. அதற்கு எனக்கு போதுமான வலிமை இல்லை என்று நினைக்கிறேன். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. மன்னிக்கவும் ரெபெக்கா, உன் கிரஞ்சியை நான் எடுக்கிறேன்.
அதுதான். ஆனால் எனக்கு இன்னும் சில தேவை. என்ன நடக்கிறது?
அதுதான், நான் முடித்து விட்டேன். நாங்கள் ரப்பர் பேண்டுகளை பாட்டிலில் போடுகிறோம். இது எனக்கு ஜெல்லியை முழுவதும் பிழிய உதவும். ஓ, காத்திரு, பாரு, இது வேலை செய்தது. எவ்வளவு சுவையாக இருக்கிறது! அற்புதம், மிகவும் ருசியாக இருக்கிறது. ஆஹா, நான் நிறுத்த முடியவில்லை. என்னை விடு, நீ என் முடி அலங்காரத்தை கெடுக்கிறாய். எனவே இந்த பாட்டில் எனது. ஐயோ, அது உன்னுடையதில்லை. அப்போ இந்த ஜெல்லியை நான் முயற்சிக்கிறேன். ஓ, இது பிழிறது பிரம்சமாக இருக்கு. என்ன பண்ணணும்? ஓ, சோ இங்க ஒரு இப்படி வெடிப்பு பண்ணலாம். இது வேடிக்கையே இருக்கும்.
சரி, டைமர். மழை. ஓ, இல்ல.
வாவ், இது வேலை செய்தது. வாவ், இது மிகவும் சுவையாகவும் அற்புதமாகவும் இருக்கிறது. ம், ருசியாக இருக்கிறது. சூப்பர்.